நமது முத்தமிழில் ஒன்றான இசைத்தமிழ் முழவு, குழல், யாழ் இந்த மூன்று அடிப்படை இசைக்கருவிகளை பெற்றிருக்கிறது. மூன்றிலும் சிறப்பு ழகரம், தமிழினுடைய சிறப்பு ழகரம் இருப்பது பெருமைக்குரியது. இதில் யாழை பார்த்தீங்கன்னா கம்பி கருவிகள் அல்லது நரம்பு கருவிகள் என்று சொல்வார்கள். முழவு என்பது தோல் கருவி, குழல் என்பது துளைக்கருவி. இல்லை செங்கோட்டி யாழ் அப்படிங்கிறது 7 நரம்புகள் அல்லது 7 கம்பிகள் கொண்டது. சகோட யாழ் என்பது 14 நரம்புகள். மகர யாழ் என்பது 19 கம்பிகள் அல்லது நரம்புகள். பேரியாழ் என்பது 21 கம்பிகளை கொண்டது. நமது இசைத்தமிழ் வரலாற்றில் நமக்கு பல நூல்கள் இருந்தன. சிற்றிசை, பேரிசை, இசை நூல், இசை நுணுக்கம், பஞ்சமரபு, இந்திரகாளியம், தாளவகை ஓத்து, தாள சமுத்திரம், பஞ்ச பாரதியம் போன்ற இசை நூல்கள் இருந்து காலப்போக்கில் அது அழிவுற்று வழக்கிலிருந்து மாறிவிட்டது. நமது பாக்களில் கலிப்பா என்ற இசை நூல், பரிபாடலும் கலிப்பாவும் நமக்கு இசையை பற்றி அதிகமாக பேசக்கூடிய நூல்கள். எனவே சங்கப்பாக்கள் இசைக்கலையை ஏற்றத்தோடு பார்த்தது என்பதும் உண்மை. கானல் வரி, குன்றக்கரவை போன்ற ஆட்சியர் குரவை போன்ற இசை பாடல்கள் சிலப்பதிகாரத்தில் இருந்தது. எனவே நமது தமிழர்கள் இசைத்தமிழை போற்றிருக்கிறார்கள். முழவு, குழல், யாழ் என்ற அந்த மூன்று இசைக்கருவிகளிலும் தமிழனுடைய சிறப்பு ழகரம் இருப்பது பெருமைக்குரியது. நன்றி, வணக்கம்.